வணக்கம் தோழர்களே. பீகார் எலெக்ஷனை பத்தி நிறைய பேசிட்டோம். நேற்று ஒரு கருத்து கணிப்பை கோடி மீடியாக்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த கருத்து கணிப்பு அதிர்ச்சி தரக்கூடிய கருத்து கணிப்பா இருக்கு. ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், 4-5 நாளா கோடி மீடியாக்கள் கதறது காத கிழிக்குது. அதுலயும் பாஜக RSS Sangh Parivar கும்பல் அப்படியே உருண்டு உருண்டு அழுகுறானுங்க, கதறானுங்க, பதறானுங்க. அப்படி என்னையா நடந்துச்சுன்னு பார்த்தா, நீங்க வாக்கு அதிகார யாத்திரையை நடத்திக்கிட்டே இருக்கிறாரு, தேசிய ஊடகங்கள் கண்டுகொள்ளவே இல்லை. இந்த கோடி மீடியாக்கள் அவரை பத்தி எதையுமே போட மறுக்குது. இவ்வளோ பெரிய ஸ்கேம கண்டுபிடிச்சிருக்காரு, இவ்வளோ பெரிய உள்ளடி வேலையை, ஊழலை, தில்லுமுல்லை கண்டுபிடிச்சு மக்கள் மன்றத்துல அம்பலப்படுத்தி இருக்காரு. ஓட்டு திருட்டு, வாக்குச்சோரி மோடி, ஓட்டு திருடை மோடி அம்பலப்படுத்தி அசிங்கப்படுத்தி இருக்காரு. சமூக வலைத்தளங்கள்ல மக்கள் தன்னெழுச்சியா போட்டதான் அத்தனை வீடியோஸும். நாம எடுத்து நாம பேசிய அத்தனை வீடியோக்களும் பீகார் மாநிலத்தில் இருக்கிற மக்களும் காங்கிரசும் மற்றவர்களும் கூட்டணி கட்சிகளும் போட்டதுதான். ஊடகங்கள் பேச மறுத்தன தன்னாலா. ஆனா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்றைக்கு பீகார் தேர்தலுக்கு போய் நின்னாரோ, வாக்கு திருட்டுக்கு எதிராக என்னைக்கு போய் நின்னாரோ, வாக்கு அதிகார யாத்திரைக்கு என்னைக்கு பங்கெடுத்துக்கிட்டாரோ, அப்ப இருந்து தேசிய ஊடகங்கள் கதற ஆரம்பிச்சிருக்கின்றன. அதுவும் குறிப்பாக நம்ம ஸ்டாலின் அவர்கள் போனதுல இருந்து பேசும் பொருளானது மட்டும் இல்ல, முழு விவாதமுமே இதை பற்றி தான் இருக்கு. ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன் ஸ்டாலின் அவர்களை பார்த்தோன்னே தேசிய ஊடகங்கள் கதறுது? மோடிக்கு எதிராக கருத்தியலாக களத்துல நின்னு களப்போராட்டத்தையும் சட்ட போராட்டத்தையும் எதிர்ப்பையும் தீவிரமாக காட்டக்கூடிய ஒரு மாநிலம் தமிழ்நாடு, ஒரு கட்சி திமுகவா இருக்கு. அதுலயும் குறிப்பா தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மிக தீவிரமாக இந்த பாஜக கும்பலை எதிர்ப்பவராக இருக்கிறார் என்பது இந்த மீடியாக்களுக்கெல்லாம் தெரியுது. அதனாலதான் ஐயையோ இவர் வந்துட்டாரே என்ன பண்ண போறாங்களோ அப்படின்னு பதற்றத்துல கடந்த 3 நாட்களாக பேசுபொருள் MK Stalin, MK Stalin, MK Stalin. 3 நாளா பேசுபொருளே அதான். MK Stalin பாருங்க, அவர் இப்படி பேசிட்டாரு பீகாரிகள், ஆனா இன்னைக்கு வந்து நிக்கிறாரு. MK ஸ்டாலினை பாருங்க, சனாதனத்துக்கு எதிராக பேசினாரு. என்ன வேணாலும் நீங்க சொல்லுங்க, நாங்கள் எங்களுடைய கருத்து பாஜக RSS Sangh Parivar கும்பலினுடைய செயல் திட்டங்களை நொறுக்குவது, இந்திய ஒற்றுமையை வலிமையாக பாதுகாப்பது, மத பயங்கரவாதத்தை எதிர்ப்பது, RSS BJP சங்க பரிவார் கும்பலினுடைய உள்ளடி வேலைகளை அம்பலப்படுத்துவது. இதுல நாம தெளிவா இருக்கோம். நமக்கு எந்த தனி மனிதனையும் தாக்குவது என்றோ எந்த தனி குழுவையோ அல்லது தேசிய இனத்தையோ அவமானப்படுத்துவது நம்முடைய நோக்கம் அல்ல. ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கணும். ஆனா பாஜக கும்பல் அவன்களை நம்ம என்னென்னலாம் பேசணுமோ அதெல்லாம் எடுத்து பீகாரிகளை பேசணும்தான் சொல்லிட்டு தரானுங்க. புரியுதுங்களா? இப்படித்தான் 2 நாளா கதறிட்டு இருந்தானுங்க. திடீர்னு 3வது நாள் ஒரு ஐடியா பண்ணிட்டானுங்க போல இருக்கு. மொத்தமா வந்து இந்த கோடி மீடியாக்கள் புள்ளி விவரங்களை வெளியிட்டு இருக்கிறாங்க. என்ன புள்ளி விவரத்தை வெளியிடுறாங்க? கோடி மீடியால சொல்றானுங்க. அதுவும் இந்தியா டுடே, டைம்ஸ் நவுலாம் முழு சங்கிங்க. உடனே அந்த கும்பல் சொல்லுது, ஒருவேளை மக்களவை தேர்தல் 2024 இல்லாம இப்ப இருந்திருந்தா 324 சீட்டு வாங்கி மோடி ஜெயிச்சிருப்பாரு, வெறும் 208 சீட்டு தான் என்டிஏ வந்திருக்கும்னு இன்னைக்கு உருட்டுறானுங்க. எனக்கு என்ன சிரிப்புனா, இவ்வளோன்னு மூளை இருக்கிறவங்க கூட இன்னைக்கு இதை பேச மாட்டான். தேர்தல் மக்களவை தேர்தல் கிடையாது, அது வந்து சட்டமன்ற தேர்தல். சட்டமன்ற தேர்தல்ல மாநிலங்கள் தங்களுடைய சுயத்தை யோசிக்கும், தங்களுடைய மாநில சுயாட்சியை யோசிக்கும், மக்கள் தங்களுடைய வாழ்வுரிமை யோசிப்பாங்க, அங்க நடந்த தில்லுமுள்ளுகளை யோசிப்பாங்க. இதெல்லாம் தூக்கி ஓரம் வச்சிருவாங்களாம். திரும்பவும் மோடி தான் வரணும்னு நினைப்பாங்களாம். 2024 நடந்த தேர்தல் இன்னைக்கு நடந்திருந்துச்சுன்னா 324 இடங்கள்ல ஜெயிச்சிருப்பாராம். யோ, இதே வாய் தான், இதே கும்பல் தான், இதே கோடி மீடியாக்கள் தான் 380 ஜெயிப்பாரு, 400 ஜெயிப்பாரு அப்படின்னு உருட்டி விட்டது. அதுல 1-2 மீடியாக்கள் மட்டும்தான் கரெக்டா போட்டிருந்தாங்க. ஆனா மற்ற எல்லா மீடியாக்களும் என்ன பண்ணிருந்தாங்கன்னா தெளிவா திட்டமிட்டு 380, 360, 370ன்னு இப்படிதான் 350க்கு மேலதான் போட்டானுங்க அத்தனை பேரும். மோடி எதை சொல்றாரோ அதைத்தான் போடுவது அப்படின்னு தெளிவா உட்கார்ந்து போட்டுட்டு இருந்தானுங்க இந்த கும்பல். ஆனா இன்னைக்கு வந்து உட்கார்ந்துகிட்டு ஒருவேளை மக்களவை தேர்தல் இன்று நடந்திருந்தால் நாங்கெல்லாம் பயங்கரமா அடிச்சு ஆடி இருப்போம், மோடி பயங்கரமா ஜெயிச்சிருப்பாரு, 324 தொகுதிகள்ல ஜெயிச்சிருப்பாரு மக்களவை தொகுதியில அப்படின்னு பேசியிருக்கு. இப்ப என்ன வெளியிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, மக்களவை தேர்தல், அதாவது மூட் ஆஃப் நேஷன் அப்படின்ற பேர்ல 2 மாசத்துக்கு ஒரு தடவை, 3 மாசத்துக்கு ஒரு தடவை தேர்தல் பிரச்சாரம் மாதிரி உட்காந்து மக்கள்கிட்ட போய் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க இவ்வளவு இருக்கும் இந்த கோடி மீடியா. இது ஒரு 2 லட்சத்தி சில்லற பேர்கிட்ட போய் பீகார்ல கேட்டாங்களாம். அவங்க எல்லாம் சொல்லிட்டாங்களாம், நாங்க திரும்ப மோடிக்கு தான் ஓட்டு போடுவோம்னு சொல்லிட்டாங்களாம். இந்தியா டுடேவும் சி ஓட்டர்ஸும் சேர்ந்து எடுக்கிறாங்க. இதுல ஒரு தில்லுமுள்ளு வேலை இருக்கு. சி ஓட்டர்ஸ் ஓரளவு கருத்தை கரெக்டா கணிக்கிறவங்க.
அவங்க தான் 240 தாண்ட மாட்டாங்கன்னு மக்களவை தேர்தலில் மிகச்சரியாக கணித்து சொன்ன ஒரு டீம். ஒரு 2-3 மீடியா தான் அப்படி சொன்னாங்க. அதுல ஒண்ணு சி ஓட்டஸ். இந்த இந்தியா டுடே உட்பட டைம்ஸ் now எல்லாமே கதறிட்டு இருந்தாங்க. 400 வரும், இல்ல 450 வரும்பா, ஏன் அப்படி சீட்டு இல்லையா, ஆனா வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தானுங்க இந்த கும்பல். அதை அந்த சி ஓட்டஸை தூக்கி கோடி மீடியாக்கள் தங்களோட சேர்த்துக்கிட்டு இப்போ ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டு இருக்காங்க. நம்பகத்தன்மைக்காக ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டு பாருங்க என்ன மாதிரி மாறி இருக்குன்னு. அதுல என்ன சொல்ல வர்றானுங்கன்னா, இப்போ மோடிக்கு வாக்கு ரேஷியோ, அதாவது வாக்கு சதவீதம் 2024 நாடாளுமன்ற தேர்தல்ல 47% வாங்கியிருந்தாராம். இப்ப தேர்தல் வச்சிருந்தாருன்னா 50% வாங்கியிருப்பாராம். ஓ, 3% சேர்த்து வாங்கியிருப்பாராம். பயங்கரமானது இல்லைங்க. இந்தியா கூட்டணி 39% வாங்கியிருந்தாங்களாம். 39%. இப்போ ஒருவேளை தேர்தல் வச்சா 44% வாங்கியிருப்பாங்களாம். 5% கூட வாங்கியிருப்பாங்க. அவங்க 3%. அவங்க குறைய மாட்டாங்க, நம்ம தான் கொஞ்சம் கூடி இருக்கோமா. அவங்க வந்து 3% கூடி இருக்கிறாங்க, நம்ம 5% கூடி இருக்கோம், 2% சேர்த்து வாங்கியிருக்கோமா. அட்டாடே. மக்களவை தேர்தல் ஒருவேளை பீகார்ல இப்ப நடந்துச்சுன்னா, பீகார்ல 40 தொகுதிங்க மக்களவை தொகுதி. இந்த 40 தொகுதிகள்ல இப்ப தேர்தல் நடந்தா 30ல இருந்து 32 தொகுதிகளை பாஜக தான் வெல்லுமா. அடடடடி அடடடடி. நான் என்ன கேக்குறேன்னா, சோசியல் மீடியா முழுக்க நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். கடைசியில ஒரு பாயிண்ட்டுக்கு வர்றேன். அவ்வளவு மக்கள் திரளா அலை கடல் என திரண்டு வந்து நிக்கிறான். வேலை வெட்டிய போட்டுட்டு அப்படிலாம் ஓடி வந்து நிக்க மாட்டாங்க. ஆனா அதை தாண்டி நிக்கிறாங்கன்னா தன் உரிமைக்கான போர்க்குரலா அங்க நம்ம பார்க்க முடியுது. இவங்க சொல்ற மாதிரி அதெல்லாம் கண்டுக்கலங்க அப்படின்னா மக்கள் தெருவுக்கு வரமாட்டான். எப்படி வந்து நிக்கிறாங்க? அப்ப தெருவுக்கு வந்துட்டாங்கன்னா அவங்க தெளிவாயிட்டாங்கன்னு அர்த்தம். ஆனா கோடி மீடியா வேணும்னே இப்படி ஒரு பொய்யை புழுதியை பரப்பி கொண்டிருக்கிறது. அப்ப இப்ப தேர்தல் வச்சா 32 தொகுதி என்டிஏ கூட்டணி, அதாவது மோடி கூட்டணி ஜெயிக்குமா? வெறும் 9 தொகுதி தான் ராகுல் கூட்டணி ஜெயிக்குமா? அப்படி ஒரு தேர்தல் கருத்து கணிப்பை வெளியிட்டு இருக்கிறாங்க. டீப் டவுன் அனாலிசிஸ் அப்படின்னு ஒரு நிறுவனம், அவங்க வந்து வாக்கு பத்தி அனாலிசிஸ் பண்ணி அதுல இருந்து சில தகவல்களை சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்க லோக்கல்ல அப்படின்னா, என்டிஏ கூட்டணி 133 தொகுதிகள் ஜெயிக்குமா. ஏன்னா அங்க 243 தொகுதி சட்டமன்ற தொகுதி, அங்க 133 தொகுதி என்டிஏ கூட்டணி ஜெயிச்சிருமா, 102 தொகுதி வந்து இந்தியா கூட்டணி ஜெயிக்குமா.
அவங்க பார்த்திருப்பாங்க, ரெண்டு பேருக்கும் நடுவுல போட்டு விட்டு போவோம் அப்படின்னு அதுங்க போட்டு விட்டு போகுதுங்க. என்னதான் நடக்குதே நமக்கு புரியல. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. ஒரு மாநிலத்தினுடைய தேர்தல் இவங்க நினைக்கிற மாதிரி கண்ணை மூடிட்டு மக்கள் ஓட்டு போட்டுற மாட்டாங்க. அங்க நடந்திருக்கிற 65 லட்சம் மக்கள் வாக்குரிமையற்றவர்களாக விரட்டப்பட்டிருக்கிறார்கள், நம்ம பார்த்தோம். அதுவும் போன முறை பாஜகவுக்கு ஓட்டு போட்ட பலரும் நாங்க இந்த முறை ராகுல் ஓட்டு போட போறோம்னு காணொலியை நான் போட்டிருக்கேன். வழக்கறிஞர்கள் உட்பட பலருடைய காணொலியை நம்ம போட்டு பேசியிருக்கோம், விவாதிச்சிருக்கோம். அப்ப அதெல்லாம் இவங்க கணக்குல எடுத்துக்க மாட்டாங்க. உழைக்கிற ஏழை எளிய பெண்கள், சிறுபான்மை மக்கள், எதிர்கட்சிகளுடைய ஓட்டை திட்டமிட்டு குறைச்சிருக்கிறாங்க. 3 லட்சம் ஓட்டை 0 என்கிற ஒரு நம்பர்ல இருக்கிற வீட்டுல இருக்கிறதா, 3 லட்சம் ஓட்டு 0 நம்பர்ல இருக்கிற வீட்டுல இருக்கிறதா சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் கூச்சநாச்சமின்றி வீடற்று வீதியில் இருக்கிறவர்களுடைய பேரெல்லாம் நாங்க ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல சேர்த்திருக்கோம் அப்படின்னு போலியா ஒரு லிஸ்ட தயார் பண்ணி இருக்கு. இதை நீங்க எங்க போய் தேடுவீங்க? போலி ஓட்டர்ஸ் லிஸ்ட வீடு இல்லாதவங்களை நீங்க எங்க போய் தேடுவீங்க? அப்ப இப்படி ஒரு திருட்டுத்தனத்தை செஞ்சிருக்கு. அது மக்கள் மன்றத்துல அம்பலப்படுத்தி இருக்கு. மக்கள் கடும் கோபத்திலையும் இருக்கிறாங்க. இதுல எனக்கு என்ன கேள்வினா, அதாவது நாங்க வாக்காளர் பட்டியலை சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை நாங்க செய்யறோம் செய்யறோம் செய்யறோம்னு வந்தையில, அதுல இவ்வளவு உள்ளடி வேலை பார்த்திருக்கையில, ஒரே இடத்துல உட்காந்து எல்லாத்தையும் திருத்தி இருக்கையில, உயிரோட இருந்தவங்களை பூரா செத்து போனான்னு சொல்லியிருக்கையில, சம்மந்தமே இல்லாத ஒரே வீட்டுல பல சாதிக்காரன் பல மதத்துக்காரன் இருக்கிறதா ஒரு பொய் அடிச்சிருக்கையில, இவ்வளவு அயோக்கியத்தனத்தை எதுக்கு பண்ண? நீ தான் ஸ்ட்ராங்கா இருக்கையில எதுக்கு இவ்வளவு அயோக்கியத்தனத்தை பண்ற? ஏன்னா நீ ஸ்ட்ராங்கா இல்லைன்ற பயம் உனக்கு வந்துருச்சு. நம்ம படிப்படியா குறைஞ்சிட்டு இருக்கோம், நம்ம வலு இல்லாம போயிட்டு இருக்கோம். எனவே மக்கள் மன்றத்துல நம்ம நிக்கணும்னா இப்படி உள்ளடி வேலை செஞ்சாதான் நிக்க முடியும்னா உள்ளடி வேலை செய்யறீங்க. தேர்தல் ஆணையத்தை கூட்டி சேர்த்துக்கிட்டு, தேர்தல் ஆணையத்தை உங்க பினாமியா வச்சுக்கிட்டு எல்லா வேலையும் பாக்குறீங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இதுவரை பேஸ்புக்ல இன்ஸ்டால எல்லாத்துலயும் முன்னாடி இருக்கிறார் யாரு? மோடி. மோடி வந்து போலி வாக்காளர்களை சேர்த்து இதுலயும் இது பண்றவரு. எதுக்கு யூடியூப்ல நெகட்டிவ் பட்டனை அமுக்குனாங்க? தம்ஸ் அப் பட்டன் இருக்குல்ல, எதுக்கு நெகட்டிவா நம்ம போடுறதெல்லாம் அன்லைக் பட்டன்லாம் ஆஃப் பண்ணி வச்சாங்க? மோடியை நம்ம போட்டு வருத்துறதெல்லாம், மோடி பேச ஆரம்பிக்கிறார் லைவ்ல, அவர் பேசுற அத்தனையும் போய் அன்லைக் பண்ணிக்கிட்டே நம்ம இருந்தோம். அன்லைக் பண்ணிக்கிட்டே இருக்கவும் தான் கடுப்பாயி அந்த பட்டனவே தூக்கிட்டாங்க. பாத்தீங்களா? இப்போ இந்த குரூப் தான் நம்ம கிட்ட பேசுறாங்க. இன்னொன்னு நான் சொல்றேங்க, மோடி தான் எல்லா சப்ஸ்கிரைப்லயும் முன்னாடி இருந்தவர். ஆனா இப்போ அதிகமா போயிட்டு இருக்கிறது ராகுல் காந்தி. அதிக வியூஸ் பாக்குறது ராகுல் காந்தி, இத அதிகமா லைக் பண்ணி இருக்கிறது ராகுல் காந்தி தான். ஆக ஒரு விஷயம் தெரியுதுங்க, ஒண்ணுமே இல்லாம தேர்தல் ஆணையத்தை வச்சுக்கிட்டு கூட்டு சேர்த்துக்கிட்டு களவாணித்தனம் பண்ணி எப்படியாவது ஜெயிச்சிடலான்னு இப்பயும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு மோடி கூட்டம். அதனாலதான் இது மாதிரியான கோடி மீடியாக்களை வைத்து உள்ளடி வேலை பார்த்து பொய்யான தகவல்களை பரப்பி அதன் மூலமா நாங்க அன்னைக்கே சொன்னோம்ல அப்படின்னு ஒரு உருட்டி உருட்டி விடுறதுக்கு பாக்குது. அதுக்கெல்லாம் நம்ம ஏமாற மாட்டோம்ல. எவ்வளவு உருட்டுறோமோ உருட்டுங்க. ஆனா ஒண்ணு, தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை பார்த்து கோடி மீடியாக்கள் அரண்டு போனது உண்மை.